தமிழ்நாட்டின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இப்போது ஒரு அரசியல் அரங்கில் மட்டுமல்ல, சமூக வலைதளங்களிலும் பேசு பொருளாகியுள்ளார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் நெருங்கிய நண்பரான இவர் திருச்சியில் உள்ள திருவெறும்பூர் தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெற்றார். திமுக ஆட்சியில் எண்ணும் எழுத்தும் போன்ற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கவனம் ஈர்த்த அன்பில் மகேஷ் சமீபத்தில் கரூரில் நடந்த ஒரு துயர சம்பவத்தால் கடுமையான விமர்சனத்துக்கும் ட்ரோல்களுக்கும் ஆளானார். கடந்த வாரம் கரூரில் விஜய் கலந்து கொண்ட தவாக பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலால் நாற்பத்தி ஓரு பேர் மூச்சு திணறி பலியானார்கள். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இந்த துயர சம்பவம் நடந்தவுடன் முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின் பேரில் அன்பில் மகேஷ் உடனடியாக கரூர் விரைந்தார். அங்கு மருத்துவமனை வாசலில் அவர் கண்ணீர் விட்டு கதறி அழுத வீடியோ காட்சி வெளியாகி வைரலானது. இதை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் இது வெறும் நடிப்பு என்று விமர்சித்தனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி ராமதாஸ் கூட அன்பில் மகேஷ்க்கு ஆஸ்கார் விருது கொடுக்கலாம் என்று கிண்டல் அடித்தார். அன்பில் மகேஷ் மீது நடிப்பு என்ற விமர்சனம் வைக்கப்பட்ட நிலையில் அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு நடிகராக இருந்த தகவல் தற்போது இணையதளத்தில் மீண்டும் பேசு பொருளாகியுள்ளது. அன்பில் மகேஷ் கடந்த இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சன் டிவியில் ஒளிபரப்பான அகல்யா என்ற பிரபல சீரியலில் நடித்திருந்தார். அந்த சீரியலில் அவர் நல்லமுத்து என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அவர் அந்த சீரியலில் நடித்த போது எடுக்கப்பட்ட பழைய புகைப்படங்களை தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. ஆகவே கரூர் சம்பவத்தில் அவர் அழுதது நடிப்பா அல்லது உண்மையான துயர வெளிப்பாடா என்று விமர்சித்தவர்களுக்கு அவர் உண்மையாகவே ஒரு நடிகர்தான் என்ற பின்கதை தற்போது கிடைத்துள்ளது. கல்வித்துறை அமைச்சரின் இந்த சினிமா பின்னணி அரசியல் அரங்கில் ஒரு சுவாரஸ்யமான விவாத பொருளாக மாறியுள்ளது.